அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நம்ம சேனல்ல தினம்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் மந்திர தந்திர தாந்திரீக சூட்சும பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்க உங்கள் வீட்டில் பஞ்சகவ்ய தீபம் ஏற்றுங்கள். இந்த பஞ்சகவ்ய விளக்கு உங்களுக்கு தேவைப்படுமெனில் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்தின் எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல வேலை கிடைக்கணும், வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும், தொழில்ல முன்னேற்றம் உண்டாகணும், தொழில்ல எதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு செய்யணும். ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானுக்கு பொங்கல் வைத்து வழிபடுறது ரொம்ப சிறப்பு. முடிந்த வரைக்கும் பொங்கல், அதாவது நம்ம பொங்கல் வைப்போம் இல்லையா, சூரிய பொங்கல் வைப்போம்ல தை மாசம், அதை போலவே ஆவணி மாதமும் நீங்க வந்து ஞாயிற்றுக்கிழமையில பொங்கல் வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா செல்வச் செழிப்பான வாழ்க்கை உண்டாகும். இந்த நாள்ல தப்பி தவறியும் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு தான். ஏதாவது வீட்டில் ஸ்பெஷலாக செஞ்சு சாப்பிடணும். வெஜிடேரியன்ஸ் வந்து ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு சாப்பிடணும்னு நினைப்பாங்க. நான் வெஜிடேரியன்ஸ் வந்து நான்வெஜ்ஜில் ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ நான் சொல்லக்கூடியது நான் வெஜிடேரியனுக்கு மட்டும் அல்லங்க, வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்குமே சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த நாளில் எக்காரணம் கொண்டு முதல்ல அசைவம் சாப்பிடக்கூடாது. நான் அசைவமெல்லாம் சாப்பிட மாட்டேங்க அப்படிங்கிறவங்க என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு, இஞ்சியையும் பூண்டையும் சேர்த்து சமைக்கப்பட்ட எந்த உணவையுமே சாப்பிடக்கூடாது. அதுவும் குறிப்பாக அசைவ பிரியர்கள் கண்டிப்பாக அதில் இஞ்சி பூண்டு சேர்த்து தான் சமைப்பாங்க. அப்போ இஞ்சி பூண்டு சேர்க்காம அசைவம் சாப்பிடலாமா? இந்த நாளில் அசைவம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. இஞ்சி பூண்டு கண்டிப்பாக சேர்த்த உணவை சாப்பிடவே கூடாதுங்க. இதை நீங்கள் இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில தவிர்த்தீங்க அப்படின்னா பணம் சேர்வது மட்டுமல்லங்க, ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சூரிய பகவானின் பரிபூரணமான அருள் கிடைக்க இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சூரிய பகவானே போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்க. நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.